உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
2000 ஆண்டு பழமையான கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் மற்றும் யாகசாலை நிகழ்ச்சிகளை உங்களுக்காக வழங்குவோர்
சிட்டி யூனியன் வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank.
சூப தமிழழகன், மாநகர துணை mayor, Kumbakonam. T S Sivakumar, Siva flowers, Kumbeswarar வடக்கு வீதி, கும்பகோணம். Sri Kalaimagal Kendra matric higher secondary school, Andiappar தெரு, கும்பகோணம்.
ஹோட்டல் டெம்பிள் வியூ, கும்பேஸ்வரன் வடக்கு வீதி, கும்பகோணம்.
டி சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி சுவாமிநாதன்.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, கும்பகோணம்.
ஏ ரவிச்சந்திரன், லட்சுமி ஏஜென்சிஸ், இரட்டைக்கிளி தீப்பெட்டி, கும்பகோணம்.
கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனமன் பூஜா ஸ்டோர், கும்பகோணம்.
பொறியாளர் we Sivakumar, Vanadurai, Kumbakonam. Doctor T S Shanthi, KRG nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி, ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.